ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் ரெண்டு நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறது நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கம்பு வச்சு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இட்லி தோசை மாவு இல்லாத போது, கோதுமை மாவு இல்லாத போது, இல்லை நம்ம ஹெல்த்தியாக நம்ம சாப்பிடணும்னு நினைக்கும் போது இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்திருந்தேங்க. கால் கப் அளவுக்கு மைசூர் பருப்பு, கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு, கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் கப் அளவுக்கு பச்சை பயிறு. இது எல்லாத்தையுமே நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இப்போ நான் நைட்டே நான் ஊற வைக்கிறேன். எப்போதுமே சிறுதானியங்களை ஊற வைக்கும்போது ஒரு ஆறு மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. இப்போ அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துட்டு இதை நல்லா ஊற வச்சுக்கலாங்க. நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறும் போது நமக்கு புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை.
நம்ம உடனே
அரைச்சிட்டு தோசை ஊற்றிக்கலாம். நமக்கு புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு இது போல் நான் எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லான சிறுதானியங்களை சேர்த்து நம்ம ஊற வச்சுருக்கோம். இது அப்படியே நம்ம நைட் ஃபுல்லாக ஓவர் நைட்டு நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இப்போ ஊற விட்ட பிறகு நம்ம காலையில் பார்க்கலாம். இப்போ காலையில் ஆயிடுச்சு, நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. இதை ஊறினாலே போதுங்க, நமக்கு மாவு வந்து புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை நல்லா ஒரு தடவை அலசிட்டு நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வேற ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து அரைச்சி வச்ச அந்த விழுதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நம்ம செஞ்சு சாப்பிடும்போது சத்துக்கள் நிறையா இருக்குங்க. குழந்தைகள் முதல் பெரியவங்கள் வரை ஏற்படுற பலவித நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். இப்போ மிக்சர் ஜார் அலம்புன தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாவு வந்து புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. காலையில் எழுந்து நம்ம அரைச்சிட்டு நம்ம தேவையானதெல்லாம் கலந்து வச்சுட்டு நம்ம எப்போ தோசை ஊற்றுறோமோ அந்த நேரத்தில் நம்ம தோசை ஊற்றிக்கலாங்க. நல்லா சூப்பராக வரும். அடை தோசை சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ஆனால் சத்துக்கள் அதிகமானதாக இருக்குங்க. இப்போ பெரிய சைஸில் ரெண்டு வெங்காயத்தை சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. நம்ம ஏற்கனவே அஞ்சு வரமிளகாய் சேர்த்து நம்ம அரைச்சிருக்கோம். அதனால் காரத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரே ஒரு கேரட் வந்து திருவுன கேரட்டை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதுக்கு கொத்தமல்லி கொஞ்ச நேரம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் சேர்த்துக்கல. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சுட்டு எப்போ தோசை வேணுமோ அந்த நேரத்தில் போட்டு எடுத்துக்கலாங்க.
இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம அடை தோசை மாதிரி நம்ம ஊற்றி எடுத்துக்கலாங்க. நமக்கு அடை தோசை கூட கொஞ்சம் ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் இது நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நான் மீடியமான ஹீட்டில் வச்சு தான் நான் தோசை ஊற்றுறேன். நல்லா இன்றைக்கி சாஃப்டாக தாங்க எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு மொறு மொறுன்னு வேணும்னா சிம்மில் வச்சு நல்லா கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்திங்கன்னா இந்த தோசை நல்லா மொறு மொறுன்னு வருங்க, நல்லா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து சாஃப்டாக தாங்க நான் வந்து ஊற்றி எடுத்துக்க போகிறேன். இப்போ சுற்றிலும் நமக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தோன்னா இட்லி தோசை மாவு இல்லாத போது இந்த மாதிரி ஒரு டிஃபன் ஐட்டத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நைட்டு நேரத்துலேயும் நம்ம சாப்பிட்லாம். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து சிக்கன் தொக்கு தாங்க நான் வந்து தொட்டுக்கைக்கு வச்சுருக்கேன். இது வந்து இந்த சட்னி வந்து மதுரை தண்ணி சட்னி வச்சுருக்கேங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. இது எங்கள் குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே நான் ஊற்றியாச்சுங்க. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. ஆரோக்கியமான உணவுகளை தேர்ந்தெடுத்து நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க. Thank you friends.